ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ப்ரோமோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தியும் தீபாவும் அவங்க கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக அந்த ஐயர் சொன்ன மாதிரி விளக்கு ஏற்றி பரிகாரம் பண்ண வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் நல்லபடியாக சாமியை கும்பிட்டுக்கிறாங்க. அப்போது நம்ம தீபா வந்து சரிங்க நான் விளக்கு ஏற்றுறேன் அப்படிங்கிறதும் உடனே நம்ம கார்த்தி சரி நீங்கள் வேண்டுதல் பண்ணுங்க நான் இங்கே இருக்கேன் அப்படின்னுட்டு கோவிலை வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து அந்த யோசியரை வந்து தாடி இல்லாமல் மீசை இல்லாமலாம் பல ஆங்கிளில் வந்து ஃபோட்டோஸ் வரைய சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஆர்டிஸ்ட் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சார் கார்த்தி, நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஆங்கிளில் வந்து அவரை வரைஞ்சிருக்கேன், நீங்கள் நான் ஃபோட்டோவும் அனுப்பியிருக்கேன் பாருங்க அப்படின்னதும் உடனே கார்த்தியும் ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்துட்டு இருக்காங்க. அதில் நம்ம கார்த்தி வீட்டில் வேலை செய்கிற அந்த போலீஸ் சாமியார் ஃபோட்டோ இருக்குது. இது அந்த ரம்யா ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்தவனாச்சு அப்படின்னு கார்த்தி சாமியா அந்த இடத்துல டென்ஷன் ஆகிட்டு உடனே அந்த பக்கமாக திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அதே கோவிலில் தான் அந்த போலீஸ் சாமியார் தேங்காய் பொறுக்கி தின்னுட்டு இருக்கான். இதை பார்த்து கார்த்தி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே கார்த்தி பார்த்து அந்த சாமியாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இவன் இப்படி பார்க்கான், ஒருவேளை நாம தான் போலீஸ் சாமியார்னு கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்னு போகும்போது கார்த்தி மாசா வந்து பிடிச்சிடுறாங்க. என்னடா என்னை பாட்டு ஓட ஆரம்பிக்கிற, ஆமா எதுக்கு இப்ப நீ ஓட எடுத்த அப்படின்னு கேட்டதும், இல்லை தம்பி நீங்க கோபமா பாத்தீங்களா, அதான் எனக்கு பயம் வந்துருச்சு, ஏதோ அடிக்க போறீங்களோன்னு, அதான் மற்றபடி ஒன்றும் இல்லை தம்பி அப்படிங்கிறதும், இல்லையே உன்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்கிறபடியா தானே என்ன இப்படி பார்த்து பயந்து ஓடுற, ஒழுங்கு மரியாதையா சொல்லு, எதுக்காக நீ ஓட எடுத்த, என்ன தம்பி வம்பா போச்சு, நான் பயத்துல தான் ஓடுனேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னதும் காட்டி வந்து கண்ணத்துல பொடிச்சு பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க. இங்க பாரு, நீ தான் என் ஒய்ஃப் தீபாவை காட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் நீ தான் இல்லாம பார்த்தேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஒழுங்கு மரியாதையா நீயா இப்போ உண்மையை சொல்றியா இல்ல நான் என்னோட ஸ்டைல விசாரிக்கவா அப்படிங்கிறது. தம்பி என்ன தம்பி பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க நீங்க தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் உடனே அந்த ஆர்டிஸ்ட் அனுப்பின போட்டோ வந்து காட்டி காமிக்கிறாங்க. அதை பார்த்தா அந்த போலி யோசியர் வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன தம்பி இந்த போட்டோவை காமிச்சா நான் தான் இந்த தப்பை பண்ணணும் ஆயிடுமா, இங்க பாரு உன் போட்டோ வச்சு தான் தீபா சொன்ன அடையாளத்தை வச்சு தான் உன் போட்டோவே வரைச்சோம், அது நீ தான்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இப்போ நீயா உண்மையை சொல்றியா இல்லை இங்கேயே போலீஸை வரவழைச்சு உன்னை அரெஸ்ட் பண்ணவா அப்படின்னு காத்தி அடி அடின்னு அடிக்கிறாங்க. தம்பி தம்பி அடிக்காத தம்பி, நீ அடிக்கிற அடியிலே நான் போய் சேர்ந்துருவோம் போல, இப்போ என்ன இதெல்லாம் ஏன் பண்ணனு தெரியணும் அவ்வளோதானே. இங்கே பாருங்க தம்பி, ஒரு பொண்ணு தான் வந்து இப்படி பணம் கொடுத்து உங்கள் ஒய்ஃப் கதையை முடிச்சா கண்டிப்பாக எனக்கு நிறைய பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, நானும் பொழப்புக்கு பணம் கிடைக்குமேன்னு பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு கேவலமான செயலை பண்ணிட்டேன், இப்போ அதுக்கு தண்டனையா அங்கே இங்கே ஓடி இப்படி தேங்காய் பொறுக்க வேண்டியதா போயிடுச்சு, என்ன மன்னிச்சிடுங்க தம்பி. இங்க பாரு உன்னோட காரணம்லாம் எனக்கு வேணாம், அதை யாரு பண்ண சொன்னா அதை நீ ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படின்னதும் அது வந்து எனக்கு உண்மையிலே தெரியாது அப்படின்னதும் காத்தி மறுபடியும் அடிக்கிறாங்க.
நீ இப்படிலாம் கேட்ட சரி வர மாட்ட அப்படின்னுட்டு உடனே கார்த்தி என்ன பண்றாங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி நேரா கோவிலுக்கே வர சொன்னதும் இன்ஸ்பெக்டரும் ஓடி வராங்க. என்ன ஆச்சு கார்த்தி? சார் இவன் தான் இவன் தான் தீபாவை திட்டம் போட்டு கொலை பண்ண பார்த்தான் அப்படின்னதும், ஏண்டா உனக்கு இருக்குடா, கோவில வச்சு அடிக்க வேணாம் கார்த்தி, வெளியில அழைச்சிட்டு வாங்க, உங்க ஒய்ஃபுக்கு தெரிய வேணாம் அப்படின்னுட்டு நேரா வெளியில வந்து அடிடினா அடிக்கிறாங்க. சொல்லுடா யார் சொல்லி இப்படிலாம் பண்ணு, இங்க பாரு நீ ஏன் உண்மையை சொன்னீன்னா கண்டிப்பா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்க மாட்டோம், இப்ப மட்டும் சொல்லல நீ கம்பி என்ன வேண்டியதா இருக்கும் அப்படின்னு கார்த்தி சொன்னது. சார் சார் சொல்லிடுறேன் சார், ஆனா நான் தான் சொன்னேன்னு அந்த பொண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படின்னது சொல்றா ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னதும், சார் இல்ல அந்த ரம்யா தான் சார், ரம்யா தான் உங்களை அடியணுங்கிறதுக்காக இப்படிலாம் அந்த பொண்ணை கொல்ல பார்த்தா அப்படின்னதும் கார்த்தி இன்ஸ்பெக்டரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. கார்த்தி உங்க ஃப்ரெண்ட் ரம்யாவா இப்படிலாம் பண்ணாங்க, என்ன கார்த்தி என்னால நம்பவே முடியாம இருக்கு, ஆரம்பத்துல இருந்தே எனக்கு அவங்க மேல நிறைய சந்தேகம் இருந்துச்சு, ஆனா இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சுல அப்படின்னுட்டு கார்த்தி வந்து செம டென்ஷனா அந்த யோசனையை அழைச்சிட்டு இன்ஸ்பெக்டரோட கிளம்பி நம்ம ரம்யா வீட்டுக்கு வராங்க. கண்டிப்பா ரம்யா அப்பா கண்ண கனவு கிட்டத்தட்ட பழிக்கிற மாதிரியே கொண்டு போவாங்க. ஸோ அங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து செம கோபமா கதவெல்லாம் உடைச்சிட்டு வராங்க. இது பார்த்தா ரம்யாவும் அவங்க அப்பாவும் ஓடி வந்து, கார்த்தி என்னப்பா இது இப்படி கோபமா வரீங்க, அம்மா எதுக்கு போலீஸ் வந்திருக்காங்க அப்படின்னு ரம்யா அப்பா கேக்குறாங்க. பார்த்தா பின்னாடி அதை யோசிரும் வராங்க. ஐயோ அட பாவி என்னை மாட்டி விட்டுட்டான் போல இருக்கே அப்படின்னு ரம்யா வந்து நடுங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. கார்த்தி இவரு உங்க வீட்டுல வேலை செஞ்சவராஜே, ஆமா இதுக்கு இவரு அதுவும் போலீஸ் கூட எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னதும் கார்த்தி வந்து பக்கத்துல இருக்கிற ஜாடியெல்லாம் உடைச்சி ரம்யா கண்ணத்துல வந்து அடினா அடிக்கிறாங்க கையால. இது பார்த்து ரம்யா அப்பா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தம்பி என்னப்பா பண்ணிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு போலீஸோட வந்து அதுவும் என் வீட்டுக்கே வந்து என் பொண்ணு மேலேயே கை வச்சுட்டு இருக்க, இது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா அப்படின்னதும், சார் உங்க பொண்ணு பண்ண தப்புக்கு இந்நேரம் நானே ஷூட் பண்ணிருப்பேன், கார்த்தி என்னப்படியா பொறுமையா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னதும், கார்த்தி என்ன நடந்துட்டு இருக்கு கார்த்தி, ஃபர்ஸ்ட் என்ன இதுன்னு விளக்கமா சொல்லுங்க அப்படின்னதும், இந்த யோசியரை கூட்டிட்டு வந்துமா உனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு கார்த்தி வந்து கேட்டதும் உடனே ரம்யா அப்பா உஷாராயிடுறாங்க. ஐயோ கார்த்திக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, அதான் இந்த தம்பி இவ்வளோ கோவமா பேசிட்டு இருக்கு, கடவுளே அப்போ நான் கண்ட கனவு வந்து பளிச்சிடுமா, அது மட்டும் நடக்கக்கூடாது அப்படின்னுட்டு, தம்பி இங்க பாருங்க எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லுங்க, இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி கத்திட்டு இருக்கீங்க? ஏன் சார் நேற்று எதுக்கு என்ன காந்தி பார்க்க தனியா மீட் பண்ணணும்னு வர சொன்னீங்க, நான் தான் சொன்னேனேப்பா என் ஃப்ரெண்டுக்கு பதிலா உனக்கு ஃபோன் பண்ணிட்டேன்னு, போதும் நிறுத்துங்க, உங்க பொண்ணு பண்ண கேவலமான வேலையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த குற்ற உணர்ச்சியில தான் என்கிட்ட எல்லா உண்மையை சொல்றதுக்கு வர சொல்லியிருக்கீங்க, ஆனா எங்க உங்க பொண்ணுக்கு இது பிரச்சனை ஆயிடுமோன்னு நீங்க எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டீங்க. ஏன் சார் இப்படி ஒரு ஈன பிறவியை பத்திட்டு எப்படி சார் அதுக்கு உங்களால சப்போர்ட்டிவா இருக்க முடியுது அப்படின்னு கார்த்தி ரம்யா அப்பா வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. கார்த்தி என்ன நீங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க அப்பா, என்னப்பா இதெல்லாம் அப்படின்னதும் எல்லாம் உன்னாலதான் அப்படின்னு ரம்யா அப்பா சொல்றாங்க. அப்பா புரியலப்பா, ஆ நீ கார்த்தியை அடையணும்னு முயற்சி பண்ணது, கடைசியில தீபாவை இல்லாம பண்ண பார்த்த வரைக்கும் எல்லாத்தையும் உன் டைரியில எழுதி வச்சிருக்க, அது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டாமா ரம்யா அப்படின்னதும் ரம்யா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அப்பா அப்படின்னும் போது என்ன அப்படி பாக்குற, இங்க பாரு உன் அப்பா ஒண்ணு எனக்கு விஷயம் சொல்லல, இதை இருக்கானே யோசிர், நீ சொல்லிட்டான் தீபாவை கொல்ல பார்த்ததா என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டான். இன்ஸ்பெக்டர் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதும் கார்த்தி தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க, அவ வேணும்னு என்ன மாட்டி விடுறா அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, அப்ப நான் இப்போ உங்க அப்பா சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு கார்த்தி சொல்றாங்க. அப்பா தேவையில்லாம புலம்பிட்டு இருக்காரு, ஏப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு ரம்யா வந்து சத்தம் போட்டதும் இங்க பார்ப்பா கார்த்தி, ஏதோ என் பொண்ணு உங்களை அடையணும் வைக்கிற ஆசையில தெரியாதனமா பண்ணிட்டான், நான் உனக்கு அவளுக்காக மன்னிப்பு கேட்கிறப்பா, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு உறவு என் பொண்ணு மட்டும்தான், உன் காலில் வேணும்னாலும் விழுறேன், தயவு பண்ணி என் பொண்ணை மன்னிச்சு விட்டுருப்பா, போலீஸ் கேஸ் எல்லாம் வேணாம், இல்லைன்னா பின்னாடி என் பொண்ணு வாழ்க்கையை பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு பயங்கரமா கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்பா நீங்க எதுக்குப்பா கெஞ்சிட்டு இருக்கீங்க, கார்த்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னதும் ஓஹோ அப்படியா சரி கார்த்தி, இவர் மட்டும் ஆதாரம் ஆகிடுமா, நான் காதலிச்சேங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு ரம்யா கேட்டதும் உடனே கார்த்தி வந்து சார் இவங்க ரூம் கபோர்ட்டை போய் செக் பண்ணுங்க அப்படின்னதும் ரம்யா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் வந்து டைரி போட்டோஸ் எல்லாம் எடுத்துடுறாங்க. இங்க பாருங்க கார்த்தி அப்படின்னதும் இதுக்கு என்ன சொல்ல போறீங்க, சி இவ்வளவு கேவலமான வேலையை பார்த்துட்டு இப்படி மேலும் மேலும் நடிச்சிட்டு இருக்கீங்களே, என்ன மனுஷங்க நீங்க, தீபா அப்படி உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணா, அவங்களுக்கு துரோகம் பண்ண எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு கார்த்தி வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆமா நான் உங்களை அடையணும்னு தான் ஆசைப்பட்டேன், இப்போ என்ன அப்படின்னு கேட்டதும் இன்ஸ்பெக்டர் பேசுறதுக்கு டைம் இல்லை, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதோ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து ரம்யா வந்து அரெஸ்ட் பண்றாங்க. விடுங்க இன்ஸ்பெக்டர், தப்பு பண்ணாதீங்க அப்படின்னும் போது ரம்யா அப்பா கேட்டுட்டு இருக்காங்க. சார் நீங்க அரெஸ்ட் பண்ணா என் பொண்ணு வாழ்க்கையே பாதிக்கப்பட்டுரும் சார், இங்க பாருங்க தம்பி, நீங்க சொன்னா போலீஸ் விட்டுருவாங்க, எனக்கு இருக்கிறது என் பொண்ணு மட்டும் தான், ப்ளீஸ் தம்பி விட்டுருங்க அப்படின்னது போதும் சார், தீபாவும் உங்களை அப்பா மாதிரி தானே நடத்துனாங்க, எப்ப பார்த்தாலும் உங்க ரெண்டு பேரையும் நல்லது பண்ணதும் அது பண்ணணும்னு தான் விடாம பேசிட்டு இருப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு அப்பாவி பொண்ணுக்கு போய் தப்பு தப்பா தப்பு பண்ணி எப்படி சார் உங்க ரெண்டு பேருக்கும் மனசு வந்துச்சு, உங்க ப உங்க பொண்ணு பண்ண தப்புக்கும் நீங்க உடந்தையா, என்னது சார், ஆமா இன்னும் என்னென்னலாம் திட்டம் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு காட்டி வெளுத்து எடுக்கிறாங்க ரம்யா அப்பாவை. காட்டி எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க, தப்பு பண்ணது நான், இதுக்கும் அப்பாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னது சரி, உங்க அப்பா உங்களை சரியா வளர்த்து கவனிச்சிருந்தா இந்த அளவுக்கு நீங்க வந்திருக்க மாட்டீங்களே அப்படின்னதும் நம்ம ரம்யா அப்பாவுக்கு என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் இங்க பாருமா பேசிட்டு இருக்க டைம்ல வா போகலாம் அப்படின்னு அரெஸ்ட் பண்றாங்க. உடனே நம்ம ரம்யா அப்பா அழுத்துட்டே போறாங்க. சார் சார் விடுங்க அப்படின்னு கொஞ்ச நேரம் பார்த்தோம்னா ரம்யா அப்பாவே அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்து ரம்யா வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகும்.